வணக்கம் மக்களே, வாங்க என்னோடய ஃபோரம். எஸ், இவ்வளோ தூரம் நான் முயற்சி பண்ணி போகிறதே விடாமுயற்சிக்கு தான். ஸோ அந்த விடாமுயற்சி போகும்போது பார்த்திங்கன்னா ஃபோரமை ரொம்ப அழகாக்கி வச்சுருந்தாங்க. எப்பயுமே அந்த ஹால் செட்டப்பில், ஐ மீன் அந்த என்ட்ரன்ஸில் வந்து ஏதாவது ஒன்று டெக்கரேட் பண்ணி மக்களை ஈர்க்கும் விதமாக ஏதாவது ஒன்று வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா புக் ஸ்டால் போட்டிருந்தாங்க, நிறைய புக்ஸ் இருந்துச்சு. பரவாயில்லையே சந்தோஷம் நினச்சிட்டு போயிட்டு இருக்கும்போது தான் டைம் ஒரு செவன் தேர்ட்டி செவன் தேர்ட்டி போய்ட்டு eight thirty nine thirty ten thirty three hours வந்து நான் ஸ்டாப்பாக ஒரு தேட்டரில் ஒரு இடத்துல உட்காந்துட்டு வந்துட்டேன்னா பார்த்துக்கோங்க. இதுக்கு நான் ஒம்பது நிமிஷத்தில் கிளம்பி ஓடி வந்துட்டேன். ஸோ ரொம்பவே அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. நம்ம சுரேதா சுரேன் தான் எனக்கு ஞாபகம் வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் லவ்வர் டேஸ்க்காக லவ்வர்ஸ் டேஸ்க்காக பிப்ரவரி ஃபோர்டீன்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்பவே அழகாக இருந்தது. அதை பார்த்துட்டு நம்ம போக வேண்டிய இடம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு screen number three. So screen number த்ரீயை நோக்கி தான் போயிட்டுருந்தோம். வேறு என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்தேன். மேலேருந்து பார்க்கும்போது இது அழகே தனியாக இருந்தது. ஸோ நம்மளுக்கு கேமரா ஆங்கிள்ஸ் எல்லாம் தெரியுன்றதுனால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஆங்கிள்ஸை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு ஏதோ ஒன்று கமெண்ட் பண்ணிவிட்டு ஓட வேண்டியது தான். அதுக்கப்புறமேட்டு இந்த ப்ளே ஏரியான்னு சொல்லிட்டு கிட்ஸுக்கு ஏதோ ஒன்று விஷயம் மாற்றிக்கிட்டே இருக்காங்கங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் நம்பர் த்ரீ இதுதான். அங்கே ஒரு குதிரை இருந்துச்சு, அந்த குதிரையை காணோம். நான் வேறு கேட்டுகிட்டே இருந்தேன், எங்கடா அந்த குதிரையை காணோன்ட்டு. வாக்கிங் போயிருக்குன்னு சொன்னான். அப்புறம் என்ன, நம்ம தல அஜித் படம் போட்டாச்சு. ஒரே சவுண்டு தான், ஒரே விசில் தான். உண்மையாலுமே வந்து ஃபோரமில் இப்படியா அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு. இதனோட ஒரிஜினல் வெர்ஷன் வந்து நான் ஸ்டோரிஸில் இன்ஸ்டாகிராமில் போடுறேன். ஸோ அங்கே போய் பார்த்துக்கோங்க. இப்போ காப்பிரைட்ஸ் கொடுத்ததுனால தான் நான் வாய்ஸ் ஓவர்லாப் கொடுத்துட்ருக்கேன். நான் நல்லா உங்களுக்கு நல்லா தெரியும், எனக்கு இருக்கிற ஒரே ஹாபிஸ் படம் பார்க்குறது தான். அதுவும் இப்போ தலைவலின்றதுனால நான் பார்க்கறதில்ல. தலை குத்துனாவே தலைவலி எடுத்துக்குது. நம்ம சபதிகா வந்து பயங்கரமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இதை எதிர்பார்க்கல, பட் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கெல்லாம் பிடிச்சதா இல்லையான்னு எனக்கு தெரியல. நான் என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன்ப்பா. இருக்கிறது வந்து ஒரு லைஃபு, அது இல்லாமல் பிடிச்ச விஷயத்த பார்க்கணுன்னா எனக்கு எனக்கு சந்தோஷம் ஆகிடும். விக்கி வந்து தூங்கிட்டான். அவனை அப்பப்போ அப்பப்போ நான் வந்து எழுப்பி எழுப்பி பார்த்துட்டு தான் இருந்தேன். எப்போவுமே வந்து என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு வரவேற்பை வந்து நான் பார்க்கல. கூட்டம்னாவே நம்மளுக்கு கொஞ்சம் அலர்ஜி. ஸோ இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதுனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள் குங்குமமிட்டு கோலமெல்லாம் போட்டு நல்லபடியாக முடிச்சுட்டு பூஜை புனஸ்காரம் பண்ணிவிட்டு இன்றைக்கி தாங்க நியூ இயர் கழித்து இப்போ இன்றைக்கி தாங்க பூஜையே பண்ணியிருக்கேன். நல்ல விதமாக பூஜை பண்ணிவிட்டு நான் கிளம்பிட்டேங்க. இன்றைக்கி அவ்வளோதான், டின்னர் முடிச்சாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. இன்றைக்கி டே வந்து இப்படி தான் ஃபுல்ஃபில்லாக போச்சு. ஸோ நாளைக்கு என்ன விஷயங்கிறது நாளைக்கு பார்க்கலாம். பாய், டாட்டா.